டாக்டர் மட்டும் நான் ஊசியை போட்டாரு. அவர் என்ன பண்ணார், தாம் கோவில கட்டி போட்டு ஈசிக்க சொன்னார். அதை நான் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு பெரமாலை போனேன். ஒரு கவுரு ஒன்று இருந்துச்சு எடுத்துக்கினேன். எங்கள் ஆயால் தோல் மேலே தூக்கினேன். தோட்ட பக்கம் எடுத்து உட்கார வச்சுட்டு காலில் கவுரு போட்டு கட்டிட்டு கந்தல் விட்டு கட்டிட்டு வந்துட்டுக்கிறேன் நான்.
அடா டே டே வாங்கி துண்ண பையா,
எங்கே அப்படி கொட்டாம வாங்கி தான் சாப்பிடணும். ஜுரம் போயிட்டு இருக்குமா?
ஜுரம் போயிருக்காது, போய் மாலை என்ன வாங்கின்னு போ, அவன் செத்துட்டு இருப்பாடா.
ஆ எங்க ஆயா செத்துட்டு இருக்குமா?
இப்ப நீங்க என்னாடி இதெல்லாம் ஒரு மம்டிக்கு ஜோரம் அடிக்குமா ஊர் உலகத்துல?
அவ்வா ஜில்லுன்னு ஆயிடுச்சம்மா மம்டி.
சிரிக்கிறாளுங்க வேற.
எங்க ஆயா கூட ஜில்லுன்னு ஆயிட்டு இருக்குமா.
வாய ஜில்லுன்னு உன்னை பார்த்தா தான்.
வேற சாப்பிட்டு பார்த்து எழுந்து பார்த்தேன், எல்லாம் கனவு.
ஆ
அந்த கனவுல எங்க ஆயா வந்து யார் தெரியுமா?
நான் தாண்டி இந்த எனக்கு தெரியாதா?
நீ தான். பாத்தியா? எப்பவுமே இன்னொரு மனசு இன்னொரு மனசுக்கு தான் தெரியும்.
எப்படி தூக்கிறப்ப தெரியுமா என்ன?
நான் சொல்றதுக்கு முன்னே நான் தான் சொன்ன பாரு, அங்கே தான் நிற்கிறேன் நீ.
என்னது ஆயா உனக்கு ஆயவனுக்கு பாரு.
பாத்தியா என்ன தூக்கி போட்டு அடிக்குதா? ஆ
ஆ வா நீ தான் எனக்கு காட்டிக்க வாயன். தேவையில்ல அதெல்லாம் பேசாத.
சாரிம்மா.
நான் வடக்கத்தோடு பேசணும்.
ஆ
ஏ என்ன பண்ற?
நான் வாடகைத்தோடு பேசணும்.
நான் அடிக்கடி பேச சொல்ல. ஏச்சே, நான் ஒரு மகாராணி.
தெத்து ஆ ஆ ஆ டிசிப்ளின் செல்போன்.
என்ன பேசணும் ஏது பேசணும், ஒரு ஒழுக்கமா ஒரு டிசிப்ளைனை அதை பண்ணிட்டு பேசு.
ஏம்மா செல்போன் தான் கொடுப்பா, டிசிப்ளின் கொடுங்கப்பா.
ஏதுரா அது டிஸ்பிளே.
நான் டிசிப்ளின் பேச. ஓஹோ, இது ஆ பிளேன் பிளேன் அதில் கோடு போடுறது, அந்த பிளேன் இருக்கும்.
ஆ டிசிப்ளைன். ஆமா.
ஒரு
நான் யாரு?
நீ தான் சார் இந்த நாட்டுக்கு முகவராணி.
ஏ என் நாட்டுக்கு மகாராணி.
ஆமாம், எங்கள் அம்மா ரெண்டாம் தாரம் ஸ்டெப்பினி.
என் கணவருக்கு நான் எத்தனை தாரம்? செப்பனியா?
ஆமாம், அந்த வேனுக்கு இப்போ டயர் வச்சு இன்னொரு டயர் மாட்டுறாங்களே, அது ஸ்டெப்பினி.
அது வேற நான் வேற.
ரெண்டும் ஒன்று தான். அதுக்கு டீசல் போகிறாங்க, ஒன்று சாப்பாடு போகிறாங்க. அது போக விட்டு கடை
நானா என் கணவரை நான் இரண்டாம் தாரமா மனமுடிச்ச காரணம் தெரியுமா?
எனக்கு தெரியாது.
முதல் தரம் ஒருத்தி வந்தா, அந்த என் சக்காலத்தி ஒரு பெண் கொண்டு பெற்றெடுத்து விட்டு அவளை தெய்வமான அந்த தேவடியா செத்து சிவலோக மணல இல்லையோ, அந்த என் சக்காலத்தர் பெத்த பொண்ணை வளர்ப்புக்காக என் கணவரை இரண்டாம் தாரமா மனமுடிச்சாரு.
ஆ தெய்வமாக்கி விட்டார்கள். வேற என்ன? ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ
ஆமா, அந்த என் சக்காலத்தர் பெத்த பொண்ணு எங்க?
ஓ போனா பாலா, அவளு கூப்பிட்ட இது பண்ணுறதா என்ன கூப்பிட்டு ஆச்சுங்கிறீங்க?
ஏன் என்ன?
போமா பாலா, நாட்டு மக்களாம் காரி முயிறாங்க உன்னை.
ஏண்டா என்னவா
இந்த தேவடியா வளம் சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லேது மாதிரி திங்கிங்க அப்படின்னு காரி முயிறாங்க எல்லாம்.
அப்படி என்ன பண்ற?
அண்டா தண்ணி வைக்கிறா, ஒண்டியா குளிக்கிறா, அம்மாம் லபேஜ் மொத்தம் போட்டு கும்பிட்டு மொம்மு தள்ளி வச்சுக்கிறான், மாடி பாபு நின்னுறா, கீழே போகிற மொட்டை பசங்க கட்ட பசங்க சைடு அடிச்சுக்கிறான்.
கூப்பிடுற அந்த தட்டு வாணிங்க.
அம்மா தஞ்சம் தாயே,
அம்மா பார்க்க தேவலா, பார்க்காத,
தஞ்சவும் தாயே
பார்க்காதம்மா.
தஞ்சம் தாயே,
நான் பார்க்கலடா.
உந்தன் தாய் துதி கருணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே.
ஏய், நீ கூட ஏத்துக்க மாட்டீங்க. ஒன் மந்த் ஷோ பண்ணுவேன்.
அம்மா
உந்தன் தாய் துதி சரணாகதி பத்மவதி தஞ்சம் தாயே.
வாடாதா.
நான் பாக்கல.
தஞ்சம் தாயே
தாயே
தலை மேல உட்காராத, தலை மேல ஏறி ஏதுரா தொடப்ப கட்ட மூக்கும் அதெல்லாம் என்கிட்ட பண்ணணும்.
மத என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா.
மகள் என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனஸ்தாபமா,
அம்மா மத என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா.
சரி துட்டு வாங்கினாரு.
தஞ்சம் தாயே
ஏ போடி அப்படியே.
உந்த தாய் குஞ்சி சரணாகதி பத்மவதி தஞ்சம்
ஆயா ஆயா
தஞ்சம்
தாயே.
அம்மா.
ஐயோ அம்மான்றா கை ஏன்டா வைக்கிறேன்? புத்தி வச்சுட்டு வந்துக்கிறா போல குத்திரி சில்லற மாத்தி. ஆ
அம்மா, உன்னுடைய மகள் பத்மாவதி வாழ்த்துங்க அம்மா.
ஆ எங்கடி வாத்துங்க?
ஓடியா.
இன்னைக்கு தாண்டி உனக்கு
குமுறா அவளை, குமுறா. நான் கூட அடிப்பேன். விட்டாத. போடு போடு போடு. விட்டாத, விட்டாத. நான் கூட அடிப்பேன், நான் கூட அடிப்பேன்.
ஆட்ரா அவளை அடி.
ஐயோ ஐயோ, எங்க அம்மாடா. ஐயோ அம்மா, ஐயோ வேணாமா, ஆமா வேணாமா. ஐயோ
அம்மா
ஐயோ
அம்மா, காற்று பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே.
ஏய் போ, மானங்காட்ட போய் அடிப்பா. ஏய் ஐத்து கையா ஐத்தா.
காற்று பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுதையே மனசு உன்னாலே.
ஏய் காரண குமார் மாரி பாடு,
டேய் டேய் ஏய், எங்கடா போற?
காற்று பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே.
காரண குமார் மாரி பாட சொல்லு. கல்பு. ஏய் காரண குமார் மாதிரி பாடுற இப்போ.
நான் காத்திருப்பேன்.
ஏ புடுறா.
காத்திருப்பேன் கண்ணுக்கொரு கண்ணாக. உயிர் போனாலும் உன் பாசம் போகாது.
ஏய் புடி, நல்லா புடுற.
உயிர் போனாலும் உன் பாசம் போகாது.
ஏச்சி புடி.
அந்த நம்பிக்கைத்தான் நெஞ்சுக்குள்ள வச்சிருப்பேன்.
என்ன புடிக்கிட்டு புடி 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 புடி
அந்த நம்பிக்கைத்தான் நெஞ்சுக்குள்ள வச்சிருப்பேன்.
புடி புடி.
பட்டுவன ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான் பாசம் என்னும் நீரச்சி அசையிலே நான் வளர்த்து அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா பட்டாலும் குற்றமில்லை பாபம்
வேணாம். ஓ ஓ
ஏ இதுவா.
இந்த புடிச்சில்லை.
ஊரோ நீயேதான், உறவெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்.
ஊரும் நீயேதான் உறவெல்லாம் நீயேதான் எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்
ஊரோ நீயேதான், உறவெல்லாம் நீயேதான்,
ஐயோ ஐயோ.
எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்.
நான் சத்தியமா சத்தியமா நான் இருப்ப உன்னோடு. உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. உயிர் போனாலும் பாசம் போகாது.
நான் எதுவுமே உனக்கு ஏன் நவுந்து நில்றா?